அனைவருக்கும் என் இனிய நமஸ்காரம், வணக்கம். இன்று ஆடி கிருத்திகை. இந்த நன்னாளில் முருகனை புகழ்பாடும் ஒரு குட்டி கதையை பார்க்கலாம். ஒரு சமயம் ஒரு சிறுவன் அவனது காலில் புண் ஏற்பட்டது. சின்ன புண் தானே என்று அந்த பையனும் கண்டு கொள்ளவில்லை. நாள் போக போக அந்த காயம் உள்ளூர் புரையோடி போனதால் அவனுக்கு உள்ளே வலி ஏற்பட்டது. வலி தாங்க முடியாமல் தவித்த அவனை அவனது பெற்றோர் டாக்டரிடம் காண்பித்தனர். அந்த உள்ளூர் டாக்டர் அவர்களை கண்டபடி திட்டி, இப்படியா விட்டு வைப்பது, உடனே நகரம் போய் காண்பீங்கள் என்றார். பையனை சோதித்த நகர டாக்டர் உதட்டை பிதுக்கினார். உள்ளே செப்டிக் ஆகிவிட்டது, உடனே காலை எடுக்க வேண்டும் சூழ்நிலையும் உண்டு என்று உயிருக்கே ஆபத்தாகிவிடும் என்று எச்சரித்தார். இந்த காலை கொடுத்த கடவுளுக்கு நம்மால் அதற்கு பிறகு என்ன தர முடியும்? இந்த கால் தேயும் வரை அவன் ஆலயத்தை சுற்றவும். இவ்வாறு நினைத்தவன் தன் சொந்த ஊரிலுள்ள முருகன் கோவிலுக்கு சென்றான். 108 மற்றும் 1008 என்று கணக்கெல்லாம் இல்லை. காலை மாலை என தினமும் கணக்கு வழக்கின்றி முருகன் கோவிலை சுற்றி கொண்டே இருந்தான். சில மாதங்களில் யாராலும் நம்ப முடியாத அற்புதமாக, ஏன் அந்த டாக்டரே அதிசயப்படும் வகையில் தானே அந்த புண் ஆற ஆரம்பித்தது. அந்த புண் இருந்த இடம் தெரியாமல் ஓடி மறைந்தது. இனி என் வாழ்நாள் முழுதும் முருகன் புகழ் பாடுவதிலே கழியும், அதுவே என் தொழில், அதுவே என் மூச்சு என்று ஊர் ஊராக பிரசங்கம் செய்ய தொடங்கினான் அந்த பையன். அந்த பையன் தன் உடல் தளரும் வரை ஒரு அரை நூற்றாண்டிற்கு மேல் நின்றபடியே முருகன் புகழ் பாடிய திரு முருக கிருபானந்த வாரியார் தான் அந்த சிறுவன். முருகன் புகழை, முருகனின் அருளை பற்றியும் குறிக்கும் கதைதான் இந்த கதை. நன்றி, வணக்கம்.